இன்னைக்கு தனுசு ராசிக்கு வாழ்நாள் முழுவதும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்க என்ன பரிகாரம் செய்தால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு முதல் விஷயமாக ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து, சரிங்களா, ஒரு செம்பு நாணயத்துல செஞ்ச நாணயம் வச்சுக்கணும். செம்பு நாணயம் செஞ்சா வாங்கிக்கலாம், கடையில வாங்கிக்கலாம். செம்பு நாணயம் எந்த கிராமிலையாவது வாங்கிக்கலாம் செம்பு நாணயத்தை. அதை வந்து பக்கத்துல இருக்க பெருமாள் கோயிலோ இல்லை சிவன் கோயிலோ எந்த கோயிலோ விருப்பமான கோயிலோ போய் டெய்லி அதிர்ஷ்டம் பெற வேண்டும், நான் அதிர்ஷ்டம் பெற வேண்டும் என்று அந்த கோயில் உண்டியில போய் இந்த செப்பு நாணயத்தை போட்டுக்கிட்டே வாங்க. தொடர்ந்து 48 நாள் போட்டுட்டே வாங்க. உங்களுக்கு அதாவது துரதிர்ஷ்டம் பூரா போய் அதிர்ஷ்டம் பெருகிட்டே வரும், அதிர்ஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். அதிர்ஷ்டம்னா எல்லா விதத்துலையும் அதிர்ஷ்டம் வரும். சரி, நான் கோயிலுக்கு போக முடியல, வெளியில இருக்கேன், என்ன செய்யலாம்? வீட்டில் ஒரு உண்டியல் வச்சுக்கோங்க, தனிப்பட்ட முறையில் புதுசா, இல்லை ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க, அதுல போய் அதிர்ஷ்டம் பெற வேண்டும். டெய்லி 48 நாள் தொடர்ந்து போடுங்க. அதை 48 நாள் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு கோயில் உண்டியல்ல போய் போட்டுருங்க, சரிங்களா? செம்பு நாணயம் எல்லா பேரும் போடுவதாக இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் ஈஸியா சொல்லிட்டேன். உங்களோட வசதியா இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் தங்க நாணயம் சேர்த்து போடலாம். தங்க நாணயம் போடுவது ரொம்ப சிறப்பு, அதிர்ஷ்டம் பெருகி கொண்டே இருக்கிறது. அது ரொம்ப சிறுசான செம்பு நாணயம் எல்லா பேரும் போடுவதாக, அதாவது எல்லாரும் வசதியை வந்து ஈஸியாக வாங்கி போட்டுடலாம், இந்த பரிகாரம் செஞ்சிடலாம், இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன், சரிங்களா? அடுத்ததாக ஹரித்துவார் ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. வாழ்நாளில் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு விஷயம், திங்கட்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை போய் பெருமாள் கோயிலுக்கு போய் தயிர், அதே போல சூடம், பத்தி, சாம்பிராணி, பால் எல்லாம் வாங்கி கொடுப்பது நல்லது. பால், தயிர், சூடம், பத்தி, சாம்பிராணி இதெல்லாம் பெருமாளுக்கு வாங்கி கொடுப்பது நல்லது. அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு வாங்கி கொடுங்க. தெய்வத்துக்கு செய்ய செய்ய வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதே போல இந்த நாணய பரிகாரமும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நல்லது நடக்கின்றன.